அண்மைச் செய்தி. AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தற்போது அறிக்கை வெளியிட்டுள்ளார். விளம்பர அரசுக்கு கண்டனம் தெரிவித்து இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். விளம்பர அரசுக்கு கண்டனம் தெரிவித்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தற்போது ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், சொல்லுங்க, AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தற்போது விளம்பர அரசுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கையின் முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றிய தவறிய திமுக தலைமையிலான விளம்பர அரசுக்கு கடுமையான கண்டனம் தெரிவித்தும், தென் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக சரி செய்து விரைவில் இயல்பு நிலை மக்களை கொண்டு வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள். இது தொடர்பாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கூடிய விரிவான அறிக்கையில, தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கடந்த 17 மற்றும் 18 ஆகிய நாட்களில் கனமழை பெய்ததன் விளைவாக தென் தமிழகமே பெரும் துன்பத்திற்கு ஆளானது என்றும், அதிலும் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி பெரும் அழிவை சந்தித்துள்ளன எனவும் அறிக்கையின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார். ஏழை எளிய சாமானிய மக்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் அழிந்துவிட்டது எனவும், மழை நின்று 2 வாரங்கள் ஆன நிலையில் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் இன்றைக்கும் சில இடங்களில் மழை நீர் அகற்றப்படாமல் இருப்பதால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கி போய்விட்டது எனவும், திமுக தலைமையிலான அரசு தென் மாவட்ட பகுதிகளில் எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அறிக்கையின் வாயிலாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அதே போன்று பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை காப்பாற்றிட எந்தவித நிவாரண பணிகளையும் மேற்கொள்ளாமல் அல்லல் படும் மக்களின் துன்பங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் திமுக தலைமையிலான அரசுக்கு எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என அறிக்கையின் வாயிலாக கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள். கனமழையால் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் எண்ணற்ற வீடுகள் இடிந்துள்ளதாகவும், கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் உண்ண உணவின்றி, உடுத்த உடைகளின்றி தங்கள் உடைமைகள் அனைத்தையும் இழந்து நிர்கதியாய் நிற்கின்றனர் எனவும், வாழை பயிரிடப்பட்டுள்ள விளைநிலங்கள், உப்பளங்கள், மீன்பிடி படகுகள் மற்றும் உபகரணங்கள் அனைத்தும் முற்றிலும் சேதமடைந்து விட்டனர் என்பதையும், சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. பல இடங்களில் சாலைகள் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளன. சாலை ஓரத்தில் கடை வைத்திருந்தவர்கள், சிறு வணிகர்கள் முதல் பெரிய வணிக நிறுவனங்கள் என அனைத்து தரப்பினரும் கடுமையாக பாதிப்படைந்துள்ளனர் என அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
ஆடு, மாடு, கோழிகள் என லட்சக்கணக்கான உயிரினங்கள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டு விட்டனர் என்பதையும், திருநெல்வேலி மாவட்டம் உடையார்பட்டி பகுதிகளில் உள்ள பொருட்கள் சேமித்து வைக்கும் குடோன்களிலும் வெள்ள நீர் புகுந்து லட்சக்கணக்கான பொருட்கள் சேதமடைந்து விட்டது என்பதையும் அறிக்கையின் வாயிலாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். கனமழையால் ஏற்கனவே மக்கள் தப்பிக்க வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த நிலையில் திமுக தலைமையிலான அரசு எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி தாமிரபரணி, கருமேனி ஆறு, நம்பியாறு இணைப்பு திட்டத்தின் சோதனை ஓட்டம் என்ற பெயரில் தாமிரபரணி ஆற்றின் உபரி நீர் கன்னடியன் கால்வாயில் திடீரென தண்ணீர் திறக்கப்பட்டதால் மக்கள் மேலும் துன்பத்திற்கு ஆளாகினர் எனவும், இதன் காரணமாக மூன்றடைப்பு, முனஞ்சிப்பட்டி, தெய்வனகப்பேரி, பருத்திப்பட்டு, ஆனையாபுரம் பகுதிகள் மற்றும் நாங்குநேரி, திசையன்விளை தாலுகாக்களிலும் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஊருக்குள் புகுந்து பேரழிவை ஏற்படுத்திவிட்டனர் என்றும், இதுபோன்ற திமுக தலைமையிலான அரசு விளம்பர அரசின் ஆசைக்கு பலிகாடாக ஆனதுதான் மிச்சம் என்பதையும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். திமுக தலைமையிலான அரசு தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட இத்தகைய பேரழிவில் இருந்து மக்களை காப்பாற்ற தவறிவிட்டது எனவும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட மக்களை திமுக தலைமையிலான அரசு கைவிட்ட போதிலும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கடந்த 22ஆம் தேதி முதல் 10 நாட்களாக அரிசி, சேலை, நைட்டி, லுங்கி, டி ஷர்ட், போர்வை, பால் பவுடர், உடைமைகளை இழந்த சலவை தொழிலாளர்களுக்கு சலவை பெட்டி, பெண்களுக்கான நாப்கின், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, தொழுநோய் மருத்துவமனைகள் தேவையான ரெக்ஷின் படுக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு நிவாரண உதவிகள் வழங்கியிருக்கிறோம் என்பதையும் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் சுமார் 10,000த்திற்கும் அதிகமானோர் இதுவரை பயனடைந்துள்ளதாகவும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாளையங்கோட்டை வண்ணாரப்பேட்டை பகுதியில் சுமார் 750 சலவை தொழிலாளர் குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டனர் எனவும், மேலும் இப்பகுதியில் தங்கள் உடைமைகளை முற்றிலும் இழந்து வாழ்வாதாரம் பாதித்த சலவை தொழிலாளர்களுக்கு தேவையான சலவை பெட்டிகள் வழங்கப்பட்டனர் எனவும் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நெல்லை டவுன், பகத்சிங் தெரு, பேட்டை நரிக்குவரர் காலனி, விளாகம் CN கிராமம், குறுக்குத்துறை, நாங்குநேரி மற்றும் அதன் சுற்று வட்டார கிராமங்களான தெற்கு விஜயநாராயணம், சிவந்தியாபுரம், சங்கனாகுளம், மன்னார்புரம், இந்திரா நகர், ஐயந்தாங்கல் காலனி, ஏழாந்தாங்கல் காலனி, திருவிடைநேரி காலனி, பாளையங்கோட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட திடியூர் கிராமம் ஆகிய பகுதிகளில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டனர் என்பதையும் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள். தூத்துக்குடி மாநகரில் சுப்பையா முதலியார்புரம், சின்னக்கண்ணூர்புரம், வாதிரியார் நகர், VMS Nagar, Netaji Nagar, Indira Nagar, Ayyappan Nagar, Viswapuram, Kurinjipuram, SMT Nagar, housing board colony, VOC Nagar, Ambedkar Nagar, State Bank colony, Thermal Nagar அருகே இருக்க ஊரணி ஒத்தவீடு பகுதி ஆகிய பகுதிகளில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன என்பதையும் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். மேலும் தூத்துக்குடி மாநகரில் புதூர் வட்டத்திற்கு உட்பட்ட முத்தையாபுரம் முனியசாமி கோவில் வடக்கு தெருவைச் சேர்ந்த தமிழக கபடி வீரரும் தமிழ் தலைவாஸ் அணியைச் சேர்ந்த கபடி வீரர் மாசாணத்தின் வீடு இடிந்து தரைமட்டமானதை அறிந்து அவர்கள் வீட்டிற்கு நேரில் சென்று மாசாணத்தின் தாயாரை சந்தித்து ஆறுதல் அளித்து நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது என்பதையும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டத்திற்குட்பட்ட பழைய காயல் அருகே பெத்தநாச்சியம்மன் நகர், அகரம் பகுதி, மஞ்சள் நீர்க்காயல், முடுக்குக்காடு, கேம்பலாபாத் மேலத்தெரு, தென் திருப்பேரை பேரூராட்சிக்குட்பட்ட கீழ் கல்லாம்பாறை, மாகர நெடுங்குறை காலதர் கோவில் ரத வீதி, மாவடிப்பண்ணை, அருந்ததியர் காலனி, முத்துகிருஷ்ணாபுரம் என்கிற குட்டக்கரை ஆகிய பகுதிகளில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தாலுகா அமுதுநாங்குடி ஊராட்சி 8வது வீட்டு தெரு, வடக்கு தெரு, பன்னம்பாறை ஊராட்சி, பன்னம்பாறை மாதா கோவில் தெரு, சேத்துக்குவாய்த்தான் ஊராட்சி புதுநகர், தேவர் தெரு ஆகிய பகுதிகளில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வரதராஜபுரம் ஊராட்சி, காடுவெட்டி கிராமம், பக்கிரவ கிராம பாண்டி ஊராட்சி மற்றும் அதற்குட்பட்ட குலசேகர நத்தம், ஆலடியூர், அம்பேத்கர் நகர், சாமியாத்து கிராமம், பொட்டல் கிராமம், கீழப்பிடாகை கஸ்பா ஊராட்சி, மாங்கொட்டாபுரம் கிராமம், பழைய காயல் ஊராட்சிக்கு உட்பட்ட ராமச்சந்திராபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் ஒன்றியத்திற்குட்பட்ட ஆலிக்குடி கிராமம், ஆழ்வார் திருநகரி பேரூராட்சிக்குட்பட்ட காந்தி நகர் கிராமம், அண்ணா நகர் கிராமம், கக்கஞ்சி நகர், மாப்பிள்ளையூரணி ஊராட்சிக்குட்பட்ட Davis Nagar, Grace Nagar, tsunami colony, Nehru Nagar ஆகிய பகுதிகளில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும், தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா மணலூர் கிராமம், ஏரல் பேரூராட்சிக்குட்பட்ட திருவழுதி நாடார்விளை கிராமம், ஏரல் அருகே திருத்தொண்டவலூர் ஊராட்சிக்குட்பட்ட காமராஜநல்லூர் கிராமம், வாழவல்லான் ஊராட்சிக்குட்பட்ட சத்யா நகர், காமராஜ நகர், தங்கப்பாண்டி நகர், ரோஜா நகர், புதுமனை குரங்கணி ஊராட்சி, மஞ்சள் விலை, கருங்குளம் அருகே தூத்துக்குடி விநாயகர் தெரு, அப்பன்கோவில் ஊராட்சிக்குட்பட்ட சிவராம மங்கலம், பள்ளிவாசல் தெரு ஆகிய பகுதிகளில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தூத்துக்குடி தாலுகாவிற்கு உட்பட்ட வீரநாயக்கன் தட்டு கிராமம், காலங்கரை கிராமம், முள்ளக்காடு ஊராட்சிக்குட்பட்ட பொட்டல்காடு கிராமம், மீளவிட்டான் ஊராட்சிக்குட்பட்ட சத்யா நகர், பெரியசாமி நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும், ஸ்ரீவைகுண்டம் அருகே மாங்கொட்டபுரம் கிராமத்தில் உள்ள இசக்கிமுத்து மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்ணான கனகவல்லி ஆகியோர் வசித்து வந்த வீட்டில் திமுக தலைமையிலான அரசு ஹெலிகாப்டரில் இருந்து நிவாரணப் பொருட்கள் போட்டதில் அவர்கள் வீடு இடிந்துள்ளது. 2 கை குழந்தைகளோடு வீடு இல்லாமல் தவிக்கும் மாற்றுத்திறனாளி பெண் கனகவல்லிக்கு உடனே வீடு கட்டி தர வேண்டும் எனவும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், நசரேத், ஸ்ரீவைகுண்டம், ஏரல், ஆழ்வார் திருநெறி நகரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மூணாமில் சத்துவீனார்கள் பள்ளி வளாகத்தில் ஒருங்கிணைந்த அங்கு அவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது என்பதையும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஆரோக்கியபுரம் பகுதியில் செயின்ட் ஜோசப் தொழுநோய் மருத்துவமனையில் வெள்ள நீர் புகுந்து அங்கு தங்கியிருந்த 50க்கும் மேற்பட்ட வயது முதிர்ந்த தொழு நோயாளிகள் மிகுந்த சிரமப்பட்டு உயிர் தப்பியிருந்ததை அறிந்து அங்குள்ள நோயாளிகளுக்கு நேரில் சென்று தேவையான நிவாரணப் பொருட்கள், ரெக்ஷின் மெத்தைகள் வழங்கப்பட்டனர் எனவும், இந்த தொழுநோய் மருத்துவமனையில் இருந்த மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ பொருட்கள், மெத்தைகள் என அனைத்தும் வெள்ள நீரில் நனைந்து வீணாகிவிட்டதாக இங்குள்ள நோயாளிகள் சொல்லி மிகவும் வேதனைப்படுகின்றனர் எனவும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். தூத்துக்குடியில் உள்ள இந்த தொழுநோய் மருத்துவமனையே இது போன்ற ஒரு அவல நிலைதான் இந்த ஆட்சியாளர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதையும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் கரைவலை பகுதியில் உள்ள மீனவ குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்து அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளனர் எனவும் அவர்களது மீன்பிடி படகுகள், மீன்பிடி உபகரணங்கள், வலைகள் சேதமடைந்து இருப்பதை அறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டனர் எனவும், இப்பகுதி கடற்கரையில் அமைந்துள்ளதால் கடல் நீர் அடிக்கடி வீடுகளுக்குள் புகுந்து விடுவதை அறிந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உடனே அவர்களுக்கு 1.5 கோடி ரூபாய் செலவில் பாறை கற்களை அமைத்து கடல் நீர் உட்புகாமல் தடுக்கப்பட்டதாக அப்பகுதி மக்கள் சொல்லி நினைவு கூர்ந்தனர் என்பதையும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று தென்காசி மாவட்டம் கடையம் ஒன்றியத்திற்குட்பட்ட கீழ்கடையம் கிராமம், கோவிந்தபேரி கிராமம் ஆகிய பகுதிகளில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன எனவும், தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பேரழிவில் இருந்து இப்பகுதி மக்கள் மீண்டு வர இயலாமல் ஒவ்வொரு நாளும் தவித்து வருவது மிகவும் வேதனை அளிக்கிறது என்பதையும் அறிக்கையின் வாயிலாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் மக்கள் பயன்படுத்த முடியாத வகையில் இன்றைக்கும் வெள்ள நீர் சூழ்ந்து காணப்படுகிறது எனவும், திமுக தலைமையிலான அரசு தென் மாவட்டங்களில் எந்த லட்சணத்தில் மீட்பு பணிகளை செய்து வருகிறது என்பதை இதன் மூலம் தமிழக மக்கள் எளிதில் புரிந்து கொள்ளலாம் என்றும், மக்களை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் திமுக தலைமையிலான அரசோ இதை செய்துவிட்டோம் அதை செய்துவிட்டோம் என்று வெற்று அறிக்கைகளை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் தென் மாவட்டங்களில் பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் உள்ள மக்கள் உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, தங்க இடமின்றி மிகவும் துன்பப்பட்டு வருகின்றனர் எனவும் அறிக்கையின் வாயிலாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்நேரத்தில் எங்களோடு இல்லாமல் போய்விட்டாரே என்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் எல்லோரும் ஏங்கி தவிக்கின்றனர் எனவும், திமுக தலைமையிலான அரசு தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை விரைந்து வழங்கிட வேண்டும் எனவும், தென் மாவட்ட பகுதிகள் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்ப தேவையான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் விரைந்து எடுக்க வேண்டும் என திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்வதாக விரிவான அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள்.
அறிக்கை பற்றிய முழு விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி யோகேஸ்வரன்.